ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் 13. கர்மங்களை கடைபிடிக்கும் விஷயத்தில் தர்க்கம் செய்ய வேண்டாம். ஜீவர்களுக்கு நன்மை உண்டாக்கவே கர்மங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. யாருக்கு எது நலமோ அது முன்பாகவே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நல்ல கர்மங்களை அனுசரிப்பதன் மூலம் கர்மா நிச்சயமாக கரைந்து போகிறது. வேதங்களாகட்டும் சாத்திரங்களாகட்டும் அதிகமாக எதை பற்றி விவரமாக கூறியுள்ளதோ அவை நன்மை அளிப்பவையே என்ற விஷயத்தை மறக்க வேண்டாம். அப்படிப்பட்ட கர்மங்களை அனுசரிப்பதில் வெளிமுகமாக நீ கர்த்தா, கர்மா, கிரியா போன்றே தென்பட்டாலும் அந்த திரிகரணங்கள் நானே என்ற விஷயத்தை மறக்காதே. கர்த்தா, போக்தா, சம்ஹர்த்தா என்ற மூன்று காரியங்களும் நானாகவே இருந்தேன் என்ற விஷயம் உன் மனதில் இருக்கும்போது பலனுக்காக சகஜமாகவே நீ ஆசைப்பட மாட்டாய். அந்த பலனும் கூட நானே. ஆகையால் எப்போதும் என்னையே நினைத்து தாம் செய்யும் காரியங்களை எனக்கு அர்ப்பணம் செய்து யார் காரியங்களை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு என் உதவி, கிருபை, ரட்சணை எப்போதும் இருக்கும். இந்த காரணத்தால் என்னை ஒவ்வொரு கணமும் ஸ்மரித்து வந்தால் அவர்களுடைய கர்மங்கள், அதாவது தீவினைகள் என் பாதங்களில் சரணடைகின்றன. நான் சாயி ஸ்வரூபமே என்ற பாவம் வளர்த்துக்கொள். நானும் நீயும் வேறல்ல. நீ என்னுடைய பிரதிபிம்பமே. நீ காண்பதெல்லாம் என் ஸ்வரூபமே என்ற நம்பிக்கை இருந்தால் நான் உன்னுடையவனே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே. சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.